ஐயா மோடி இப்படி பண்ண கூடாது, மூக்கை நுழைத்த பிரசாந்த் பூஷன் சில்லு சில்லாக ஒரே வார்த்தையில் உடைத்த உச்சநீதிமன்றம். மாஸ் சம்பவம். உச்சநீதிமன்றத்தில் இந்தியாவிற்கு எதிராக இஸ்ரேலுக்கு india உதவி செய்து வரும் நிலையை கண்டு உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷனுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்ட ஒற்றை கேள்வி வந்து மூக்கை உடைத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக india இஸ்ரேலுக்கு உதவக்கூடாது என கேட்டதற்கு நீதிபதி கேட்ட மற்றொரு கேள்விக்காக கொடுத்த பதில்தான் தற்போது இந்தியாவில் இருந்து கொண்டு இந்தியாவிற்கு எதிராக குரல் எழுப்பிக் கொண்ட பலரது முகத்திரையை கிழித்திருக்கிறது. காசா israel இடையே நடந்து வரும் போருக்காக israel நாட்டுக்கு india ஆயுதங்கள் கொடுத்து வருவதை எதிர்த்து அதனை தடை கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் தாக்கல் செய்த மனு தொடர்பாக இந்தியாவின் தலைமை நீதிபதி DY Chandrachud மற்றும் நீதிபதிகள் JP Pardiwala, Manoj Mishra ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரணை நடத்தியது இந்தியாவை உற்றுநோக்கும் வகையில் அமைந்துள்ளது. பாலஸ்தீன மக்கள் மீது போர் நடத்தி வரும் israel ராணுவத்திற்கு இந்திய நிறுவனங்கள் தேவையான பொருட்களை தொடர்ந்து வழங்கி வருவதாகவும் இது சர்வதேச சட்டம் மற்றும் அரசியலமைப்பை மீறக்கூடிய விவகாரம் என தெரிவித்து ஓய்வு பெற்ற மூத்த அதிகாரிகள், கல்வியாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனுவை தாக்கல் செய்திருந்தனர். மேலும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் மற்றும் அன்றாட பொருட்களை வழங்கும் நிறுவனங்களுடைய உரிமங்களை ரத்து செய்ய வேண்டும் எனவும் புதிய உரிமங்கள் வழங்குவதற்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் மனுவில் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த மனுவானது நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன், இந்திய நிறுவனங்களால் வழங்கப்படும் உபகரண பொருட்கள் இனப்படுகொலைக்கு பயன்படுத்தப்படுகிறது, எனவே அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து ஆஜரான மத்திய அரசின் அரசு சார்பாக வாதிட்ட துஷார் மேத்தா, இரு நாடுகளுக்கு இடையிலான சர்வதேச நிர்வாகத்திற்கு நீதிமன்றம் தலையிட்டு உத்தரவுகளை பிறப்பிக்க கூடாது, அதற்கான அதிகாரமும் இல்லை என்று தெரிவித்தார். இதனையடுத்து வாதங்களை கேட்ட நீதிபதிகள் உபகரண பொருட்களை இஸ்ரேலுக்கு இந்திய நிறுவனங்கள் வழங்கும் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு ஏதேனும் விதிமுறைகளை விதித்தால் அது இந்திய வெளியுறவுக் கொள்கையில் தலையிடுவதற்கு சமமாகும், எனவே நீதிமன்றத்தால் வெளியுறவு கொள்கைகளில் தலையிட முடியாது என கூறி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். இதனால் மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷனுக்கு தலைமை நீதிபதி அமர்வு கொடுத்த பதிலானது ஒரே வார்த்தையில் மொத்த மனுவையும் சில்லு சில்லாக உடைத்திருப்பதாக கூறப்படுகிறது. மோடியின் உதவியை எதிர்த்தே இப்படி மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் பேசப்படுகிறது. கடந்த ஆண்டு தொடங்கிய இந்த போர் மூலம் israel மக்களை சிறைபிடித்ததுடன் பலரை பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருக்கிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவே இன்று வரை israel காசா மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவின் பொருளாதாரத்தை உயர்த்தும் வகையிலேயே ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு அனுப்பி வருகிறார் என்றும் கருத்துக்கள் சொல்லப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.